எல்லாருக்கும் வணக்கம். 11வது பாட்டு. மன்னன் ஜனகன் சொல் கேட்டுடனே அவர் மந்திரி மனம் மகிழ்ந்தார். கன்னிகை சீதைக்கு கல்யாணம் என்று காதலுடன் மிக புகழ்ந்தார். கல்யாண பேரிகை கொட்ட நகரெங்கும் காட்சியுடன் அலங்கரித்தார். நல்ல வேலை தன்னில் திருமண ஓலை நன்றாக எழுதி முடித்தார். வில்லை முறித்திடும் வல்லவர்க்கே எங்கள் வேந்தன் ஜனகன் தன் பெண்ணை கல்யாணம் செய்து தருவோம் என்று காதலோடு எழுதி முன்னே தேசாதி தேச ராஜர்களுக்கெல்லாம் திட்டமுடன் அனுப்பினாரே. பூசூரர் கௌசிக ராஜரிஷிக்கெல்லாம் புகழ்ந்து அனுப்பினாரே. மன்னன் ஜனகன் சொல் கேட்டுடனே அவர் மந்திரிமார் மனம் மகிழ்ந்தார். 12வது பாட்டு. தேசாதி தேசமுள்ள ராஜாதி ராஜர் வந்தார். ஆசையுடன் மிதிலை மகா ராஜன் மணி மண்டபத்தில் அங்கவங்க உங்களிங்கர் கொங்கர் கொச்சி குடகினரும் மங்கை சீதை சுயம்வரத்தை மகிழ்வுடனே பார்க்க எண்ணி தொல்லுலகில் உள்ளவர்கள் எல்லோரும் கூடிக்கொண்டு கல்யாணி ஜானகியை கல்யாணம் செய்ய எண்ணி மந்திரத்தை யான் எடுப்பேன் பந்தினை போலாடி நிற்பேன். இந்த சிவதனுசனுக்கு எந்த மூளை காணும் என்று உத்தமரம் ஜனகருக்கு புத்தி கொஞ்சம் காணும் என்றார். சொத்தை வில்லை வளைப்பதற்கு எத்தனை பேர் வேணும் என்று தேசாதி தேசமுள்ள ராஜாதி ராஜர் வந்தார். 13வது பாட்டு. திரு அயோத்தி நகரமாளும் தசரதேந்திரன் தேவி கௌசலை குமாரன் ராமச்சந்திரன் அருந்தவ முனி கௌசிகர் வந்து அழைத்திட மகிழ்ந்தார். அந்தரங்க தம்பியோடு அடவியில் நடந்தார். மூடையான தாடகி உயிர் முடிய மாய்த்திட்டார். கூட சென்று கௌசிக முனி வேள்வி காத்திட்டார். பாதகன் சுவாகுவினுடைய பிராணனை மடித்திட்டார். காதகன் மாரீசனை கொண்டு கடலில் ஒளித்திட்டார்.